எல்லோருக்கும் வணக்கம். இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் இருக்கிற எல்லா பிஜேபிக்கு எதிரான கட்சிகளும், ஆனா இந்த கட்சிகளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரசும் அந்தந்த கட்சிகளும் எதிராகத்தான் இருக்கிறாங்க. அதாவது இதுவரை இந்தியாவுல மூன்று முனை போட்டியாக இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம், மாநில கட்சிகள் ஒரு பக்கம், காங்கிரஸ் கட்சி ஒரு பக்கம் என்று மூன்று முனைகளாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது அசுர பலத்தோடு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் ஆளுகிற வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாது, தங்களுக்குள் ஏற்படுகிற அந்த வாக்கு சிதறல்கள், பிரிவுகள், பிளவுகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகிவிடக் கூடாது என்கிற அந்த ஒற்றை புள்ளியில், பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் அனைத்து எதிர்கட்சிகளும் காங்கிரஸ் உட்பட எல்லோரும் ஓரணியில் திரள்கிறார்கள். அப்ப இந்தியா முழுக்க ஒரு மூன்று நான்கு சில முக்கிய முடிவுகளை, கொள்கைகளை முன்னெடுத்து அவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். அதே வழியில தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் சமீப காலத்துல, நான் தான் அதை முதல் முதல்ல சொன்னேன், அதாவது இந்த அரசாங்கம் ஓராண்டு காலத்தை பூர்த்தி செய்கிற பொழுதே சொன்னேன், மிக குறைந்த காலத்தில் அதிக கெட்ட பெயரை, மக்கள் அதிருப்தியை பெற்றிருக்கிற அரசாங்கமாக திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் அமைந்திருக்கிறது. இது வந்து ஓராண்டுகளுக்கு முன்பாக நான் சொன்னது. ரெண்டாவது, ஏதோ உத்தம புத்திரனை போல, ஊழலுக்கு கடுமையாக எதிரானவரை போல தொண்ணூறு நாட்களுக்குள் முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் புரிந்தவர்கள் சிறையில் இருப்பார்கள், நான் கலைஞரின் மகன், நான் என்னென்னமோ வசனம் எல்லாம் பேசினாரு. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க கிட்டயே பல்கா ஒரு டீல் போட்டு, நீங்க அடிச்சதை நான் கண்டுக்கல, நான் அடிக்கிறத நீங்க கண்டுக்காதீங்க என்கிற அளவுல ஒரு மிகப்பெரிய தொகை, அதாவது எடப்பாடி பழனிசாமி யோடு இருக்கிற இந்த முன்னாள் அமைச்சர்களும் திரு ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி பண பரிமாற்றத்தை செய்து கொண்டு எந்த விதமான ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையையும் ஸ்டாலின் எடுக்கல. அதிமுகவை சார்ந்த இந்த முன்னாள் அமைச்சர்கள் யாருமே இந்த இரண்டாண்டு கால திமுக அரசாங்கத்துல நடக்கிற ஊழல்களை பத்தி பெருசா பேசல. நீங்க டாஸ்மாக்ல வருஷம் மூவாயிரத்தி அறுநூறு கோடி தான் ஊழல் நடந்ததுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசியதாக நேற்று இன்று ஒரு பத்திரிகையில நான் பார்த்தேன். ஆனா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னதே அரசாங்கத்துக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி வருது, அதே அளவுக்கு இன்னொரு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ஊழல்கள் திமுகவில் நடக்குது. இது சொன்னவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். ஆனா நம்மால் எடப்பாடி எங்க கணக்கு பார்த்திருக்காருன்னா, இவர் காலத்துல வந்த வரும்படி என்ன, அதுல எவ்வளவு குறைஞ்சிருக்குது, அதை மட்டும் கணக்கு போட்டு மூவாயிரத்தி அறுநூறு கோடி என்று வந்து சொல்றார். இதை தவிர எனக்கு தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய ஊழல்களை பற்றி எந்த இடத்துலையும் இதுவரை பெரிய அளவுல பேசுனதே வந்து கிடையாது. சும்மா ஏதாவது இந்த காட்டு பயல கத்துவாங்கல்ல, ஓட்டி கொண்டி வர்றையா, கொத்தை கொத்த வர்றையா, வா போ, இதெல்லாம் ஒரு நாகரீகமற்ற ஒரு முதலமைச்சராக இருந்தவர் பேசக்கூடாத பேச்சுக்களை எடப்பாடி பழனிசாமி பேசுறார். அப்ப எதிர்காலத்துல நீங்க நமக்கு மற்ற மாநிலங்களிலிருந்து தமிழகம் வேறுபட்டது. தமிழகத்துல நாம் திமுகவையும் தோற்கடிக்க வேண்டும், மத்தியில் அசுறு பலத்தோடு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியையும் தோற்கடிக்க வேண்டும். இந்தியாவிலேயே அப்படி இரண்டு மாநில கட்சிகள் இருக்கிற இடத்துல ஒரு மாநில கட்சியை, திராவிட கட்சியை, திமுகவை எதிர்த்து வெல்லுகிற ஆற்றலும், தேசிய அளவுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் அந்த திமுகவோடு கூட்டணி சேர்ந்தாலும் இன்றைக்கு பல எதிர்கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை அமைத்து தேர்தலை எதிர்கொண்டாலும் அவர்களை ஒருபுறம் எதிர்கொண்டு வெற்றி பெறவும், பாரதிய ஜனதா கட்சியை மறுபுறம் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய வல்லமையுடைய கட்சி அதிமுக மட்டும்தான். அந்த வல்லமையை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மா அவர்களும் அதிமுக தொண்டர்களும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அதிமுகவை வாழ வைப்பதற்காக, இந்த தொண்டர்களை வாழ வைப்பதற்காக, தமிழ்நாட்டு மக்களை வாழ வைப்பதற்காக அல்லது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாஜகவோட கை கோர்க்கல, திமுகவோட மறைமுக ஒப்பந்தம் போடல. இவர்கள் பாஜகவோட கை கோர்ப்பது எல்லாமே தாங்கள் செய்த ஊழல்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக, தங்கள் மீது இருக்கிற வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை இவர்கள் பாஜகவுக்கு இன்றைக்கு அடிமையாக்கி இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திற்கு உதவுவதற்காக தங்களுக்குள் இருக்கக்கூடிய சுயநலத்தின் காரணமாக, அதாவது ஒன்றுபடணும்னு எல்லாம் பேசுவான், ஆனா யார் தலைமையிலன்னா அவங்க தலைமையில தான். இந்த சொல்லுவாங்கல்ல, புலிக்கு பயந்தவங்க எல்லாம் வந்து என் மேல படுத்துக்கங்க என்று தனக்கு பாதுகாப்பு தேடுவதை போல கட்சி நல்லா இருக்கணும்னு இல்லை, தனக்கு எது பாதுகாப்பு என்கிற அளவுல இவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையாக இருக்கிறாங்க. சரி, இந்த தங்களுக்குள் இருக்கிற சண்டைங்கிறது என்னன்னா, யார் பாஜகவுக்கு சிறந்த அடிமை? ஓபிஎஸ் கட்சியில் இருந்தாருன்னா அவர் மிகச்சிறந்த அடிமையாக இருந்து விடுவார், அதனால அவரை நீக்கு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தன்னை மிகச்சிறந்த அடிமையாக பாஜகவுக்கு காட்டிக் கொள்கிறார், அதனால பாஜக எடப்பாடிக்கு ரெட்டலை சின்னத்தை கொடுத்துரு. சசிகலா இவர்கள் ரெண்டு பேரையும் விட நான் மிகச்சிறந்த அடிமையாக இருப்பேன், என்கிட்ட சாதிய பலம் இருக்குது என்கிற அளவுல சசிகலா. அப்ப இந்த ஒற்றுமை என்பது இவர்களால ஏற்படாது. ஏன்னா யாருக்கும் கட்சி தன் நலனை விட கட்சி நலன் முக்கியம். எல்லோரும் விட்டு கொடுத்து ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் எல்லளவு கூட இல்லாதவர்கள். ஆனால் இருக்கிற கள சூழ்நிலைகள், அது நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், எல்லாம் அதிமுக என்பது அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ ஒன்றுபட்ட அதிமுகவாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இந்த இயக்கத்தில் பயணித்தவர்கள், அம்மாவோடு இந்த இயக்கத்தில் பயணித்தவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை களத்தில் வீழ்த்தி, பாஜகவும் ஏதேனும் கூட்டணி அமைத்தாலும் அவர்களையும் களத்தில் வீழ்த்தி ஒன்றுபட்ட அதிமுக நாற்பதையும் வென்றெடுக்கலாம். இதைத்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா செய்தார்கள். அப்படி அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றி தான் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அடித்தளமாக அமைந்திருந்தது. அந்த வெற்றிக்கு ஆட்சி மூன்றாவது முறையாக அமைப்பதற்கு. அதுபோல எல்லோரும் தங்களுக்குள் இருக்கிற அந்த சுயநலத்தை, பிரச்சனைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குகிற அந்த ஒன்றுபட்ட அதிமுக பாஜக இல்லாத கூட்டணியாக அமைக்க வேண்டும். திமுகவையும் பாஜகவையும் ஒரு சேர எதிர்த்து நின்று தனித்தே போட்டியிட்டு நாற்பதிலும் தனித்தே அதிமுக போட்டியிட்டு வெல்லுகிற வல்லமை கொண்ட இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தப்பட வேண்டும். ஏன்னா பல மாறுபட்ட கருத்துக்களை கெஜ்ரிவாலும் காங்கிரசும் ஒன்னாகிறாங்க, கம்யூனிஸ்ட் காங்கிரசும் ஒன்னாகிறாங்க, பல மம்தாவும் காங்கிரசும் ஒன்னாகிறாங்க. அப்ப பல மாநிலங்கள்ல இது நடக்கிற பொழுது அவர்கள் அரசியல் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இந்த சுயநலவாதிகள் திருந்த வேண்டும், இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்றால் அனைத்து அதிமுக தொண்டர்களும் ஓரணியில் திரண்டு ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
பாஜக இல்லாத கூட்டணி தேவை, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை, லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட தலைமை தேவை என்கிற பயணத்தை நாம் முன்னெடுத்தால் மட்டும்தான் இந்த இயக்கம் பாதுகாக்கப்படும். அதிமுகவை விமர்சனம் செய்யறாங்க பாஜக காரங்க, குறிப்பா அண்ணாமலை. ஆனா பாஜக செஞ்சிருக்கிற ஊழல்கள், தவறுகளை அதிமுகவில் இருக்கிற எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ மற்றவர்களோ விமர்சிக்க பயப்படுறாங்க. அப்ப நீங்க அண்ணாமலை ஏன் இப்படி சொல்றார், அதுக்கு பதில் அப்படிங்கிறதோட நிறுத்தாம பாஜகவை நாம் எதிர்த்து விமர்சனம் செய்தா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து அதிமுகவுக்கு உண்டான விமர்சனத்தை நிறுத்திக்கிறாங்க, இல்ல அதற்கு உண்டான பதிலை நம்ம சொல்றோம்.
ஆமாண்ணே.
அதற்கு இவர்கள் பயப்படுறாங்க. ஏன்? இவங்க மேல இருக்கிற அந்த வழக்குகள், ஊழல்கள். எடப்பாடி ஓபிஎஸ் பாஜக எதிர்த்து பேச மாட்டாங்க. அதனால அவங்க அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னாரு. ஆனா இன்னைக்கு பாஜக வந்து அடையாளம் காட்டுது, நியமிக்குது. அதை அதிமுக பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமையாக நீதிமன்றங்கள்ல உத்தரவு வாங்கி கட்சியை கைப்பற்றுகிறார். நாங்க யாருக்கு போடுவோங்க, ஆனா திமுக போட மாட்டோம்னு சொல்றதுக்கு ஒரு குரூப் இருக்கு.
ஆமாமா.
யாருக்கு வேணாலும் போடுவோம், பாஜகவுக்கு போட மாட்டோம் அப்படிங்கிறது எல்லோரும் விரும்பக்கூடிய கட்சியாகத்தான் இருக்கு.
ம். ஆமா.
அப்ப எல்லோரும் விரும்ப எதிர்ப்பு ஓட்டு இல்லாத எல்லோராலும் விரும்புகிற அதிமுக தனித்தே தன்னை பலப்படுத்தி ஓ கட்சியில் இருக்கிற பிளவுகளை, கருத்து வேறுபாடுகள், மனம் ஆச்சரியங்கள், சங்கடங்களை எல்லாம் ஒதுக்கிட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினாலே நம்ம ஜெயிக்கலாமே.
ஆமா.
அதிமுக பாண்டிச்சேரியில ஆளுங்கட்சியா இருந்ததுங்க. முதல்ல ஆட்சி அமைச்சதே பாண்டிச்சேரியில தான். இது இந்த புண்ணியவான் எடப்பாடியும் ஓபிஎஸ் சேர்ந்துதான் அதை ஒழிச்சாங்க.
ஆ.
அதை பாஜக கார வார்த்ததே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான்.
ஆ. ஆ.
இல்லைன்னா பாண்டிச்சேரியில நம்ம தான் ஆளுங்கட்சியா இருந்தோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பாஜக தனித்து செயல்படுவோன்னு போவாங்க.
ம்.
அப்ப நீங்க அவங்கள தோல்ல சுமந்து வளர்த்து விடுறீங்க. இவங்க ஏன் மோடி ஊழல் செய்தாரு, பாஜக தலைவர்கள் ஊழல் செஞ்சிருக்கு. நான் தான் டிவியில சொன்னாதைய, நீங்க ஊழலை பத்தி பேசுற யோகிதை பாஜகவுக்கு இருக்கான்னு முதல்ல பாருங்க.
ஆஹ.
பிஜேபிக்கு சரி பாஜகவுக்கு சரி அவ்வளவு பேர் கெட்டு கிடக்குது. ரெண்டு பேருமே அண்ணா திமுகவை பிட்டு பிட்டா பிளந்து எடுத்து தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம எதுக்கு சொல்றோம்னா, எப்படி அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் பிரிஞ்சு கிடந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஒண்ணு சேர்றாங்களோ அது மாதிரி அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாக்கப்படணும், உருவாக வேண்டும்.
ஆஹ. ம்.
இதுதான் நம்ம எடப்பாடி பத்து பேர் ஒன்னா நிக்க கூடாது, பத்து பேர் கை தட்டுறதுக்கு முயற்சியே பண்ணக்கூடாது, எப்பவாவது தட்டினா அது நான் மட்டும்தான் தட்டணும், வேற யாரு கையை தட்டணும்னு நினைக்க கூட கூடாது, அப்படி யாராவது நினைச்சீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிறவே அப்படிங்கிறாரு.
ம்ஹ்ம்.
நிச்சயமா அந்த ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி அமைக்கப்பட வேண்டும். லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். இதை நோக்கி நம்ம பயணிப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.